அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் 26ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, பிரதமை திதி வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க. மன நிம்மதியை கொடுக்கும், தேவையில்லாத மனக்கசப்புகள் கொடுக்காது. ஸோ மெயினாக திருவாதிரை நட்சத்திரம்னா ராகு நட்சத்திரம், திரிகோணத்தில் ராகு இருக்கிறது. அடுத்த 2 நாட்களுக்கு கொஞ்சம் சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாளைய தினம் வந்து புனர்பூச நட்சத்திரம் கனெக்ட் ஆகும். அதாவது எப்போன்னா நேற்று காலையிலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் 8:45 வரைக்கும் திருவாதிரை, அதுக்கப்புறம் வந்து புனர்பூசம். ராகுவும் வந்து புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு நட்சத்திரத்தில் திருஜன்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார், which is not good. So பேசிக்கலாக பிரயாணங்கள், ஃப்ளைட்டு, ட்ராவலு இந்த மாதிரி சமாச்சாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக எனி கைண்ட் ஆஃப் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அசம்பாவிதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உலகமெங்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் பத்திரமா இருக்கிறது நல்லது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியல.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேரு கெடாம பார்த்துக்கணும். கம்யூனிகேஷன்ல கிளியரா இருக்கணும். சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரியும், சொன்ன விஷயத்த சொல்லாத மாதிரியும், சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப பேராசைப்படுற மாதிரியும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு கம்யூனிகேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கலாம். குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கலாம். எங்கேயாவது ஒரு வேற ஒரு இடத்துக்கு நம்ம பிரயாணப்பட வேண்டிய நிர்பந்தம் இருக்கலாம். ஆனால் போக முடியாத ஒரு கட்டாயமா இருக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் பாட்டி தாத்தா இந்த மாதிரி பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டியது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் வேணும். அட் the same time உங்க ஹெல்த் தான் இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரயாணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கு. ரிஸ்கான விஷயத்த ட்ரை பண்ணக்கூடாது. பங்கி ஜம்பிங் போறேன், மேலேருந்து குதிக்கிறேன், நீச்சல் குளத்துல டைவ் அடிக்க போறேன், இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்கப்படாது. அப்புறம் ஓடுற பஸ்லேருந்து அப்படியே ஃப்ளைட்டில் டக்குன்னு இறங்குற மாதிரி இறங்குற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே பண்ணக்கூடாது. ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. எனி கைண்ட் ஆஃப் ட்ராவலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். கழுத்து பகுதி, கால் பகுதி, நரம்புகள் இந்த மாதிரி சமாச்சாரங்கள். ஒரு சில பேருக்கு லைட்டாக அஜீரண கோளாறுகள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். சாயந்தரத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு பயமா இருக்கிற மாதிரி இருக்கும். பெருசா ஒன்றும் பாதிக்காது. லக்ஷ்மி நரசிம்மரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெரிய பணம், பொருளாதாரம், ஏற்றம், சந்தோஷம் எல்லாமே நமக்கு சாதகமா இருந்தாலும் எந்த மூத்தவங்கள நம்ம ரொம்ப நம்பி இருக்கோமோ ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது நம்மளை வந்து பிளாக் பண்ணி இல்லைன்னா லாக் பண்ணி உட்கார வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. மனசளவுல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய நாளா இருக்க பொறுத்து மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல ரெண்டு நாள் அதிகப்படியான பழு இருக்கும். வேலை ரொம்ப ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பண்ணாலும் பத்தாதுங்கிற மாதிரி இருக்கும். அதிகப்படியான கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுலேயுமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கரெக்டாக பக்குவமாக நிதானமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் போகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள், பெரியவங்க கிட்ட பேசும் பொழுதும் சரி, நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லயும் சரி, எந்த விதத்தையுமே துரோகம் பண்ணாம இருக்கிறது, இல்லைன்னா துரோகத்துக்கு உட்படக்கூடிய விஷயங்களை நம்ம எந்த விதத்துலையுமே என்டர்டெயின் பண்ணாம இருக்கிறது நல்லது. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்மளை வந்து வேணும்னே புஷ் பண்றது, நம்மளை வந்து எந்த விதத்துலையுமே வந்து அதாவது எது கரெக்டோ அதை செய்ய விடாம தடுக்கிறதுக்கான பல வேலைகள் நடக்கும். ஸோ அது மட்டும் நீங்க கவனமா பார்த்துட்டா போதும். வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிக்காது, நல்லா இருக்கும். பொறுமையாக இருந்து இன்றைய நாள் செயல்பட்டால் போதும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், இயற்கையாகவே நடக்கும், பெரிய மாற்றம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம். பணத்தை கொண்டு போய் எங்கேயும் தொலைச்சிடக்கூடாது. வண்டி வாகனங்கள்ல வித்தை காட்டக்கூடாது. ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். ஒரு சில பேருக்கு நரம்பு இல்லை கழுத்துல சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ப்ரெஷர் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பொறுமையா இருந்து எந்த விஷயத்தையும் செயல்படுத்துனீங்கன்னா ப்ராப்ளம் வராது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படும், ஜெயம் ஏற்படும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி. மனைவியுடைய ஹெல்த்ல கவனம். அதே மாதிரி யாரை பார்க்குறீங்களோ எல்லாரையும் நம்ம ஒரே மாதிரி நம்பிட முடியாது. ஸோ அதில் நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். பெரிய ஒரு நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான போட்டி என்று வந்துவிட்டால் இன்றைய நாள் நீங்க இறங்கி அடிப்பீங்க. ஆனா ராகு திரிகோணத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கலாம், பயத்தை கொடுக்கலாம். அதனால இந்த ஒரு டைம் பீரியட் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. எதுலேயுமே அவசரப்படாமல் இருந்தாவே போதும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி இருக்கணும். ஃபர்ஸ்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மன உறுதி வேண்டும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் வேண்டும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இன்றைய நாள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த செஸ்ட்டு, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்து, பிளானிங், ஸ்ட்ராட்டஜைசிங் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், எப்படி நம்ம ஒரு விஷயத்தை முடிக்கிறோம், இது எல்லாத்தையும் ரொம்ப கிளியராக இருக்கணும். எதுலேயுமே நம்ம கரெக்டாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிச்சோன்னா போகிறோம், வெற்றி பெற்றோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய சந்தோஷம் ரெண்டும் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.